அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். நம்ம யூடியூப் சேனலில் தினந்தோறும் பல ஆன்மீக பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கு ஏகாதசி சிறப்பு பதிவாக ஏழுமலையானுக்கு படைக்கப்படும் நேவேத்தியங்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். திருப்பதி ஏழுமலையானுக்கு பலவிதமான நைவேத்தியங்கள் ஒவ்வொரு வேளைக்கும் படைக்கப்படுகின்றது. லட்டு, வடை, தயிர் சாதம் மட்டுமே அவருக்கு படைக்கப்படுவதாக பெரும்பாலானவர்கள் கருதுகின்றனர். ஒரு சில நேரங்களில் மிளகு அன்னம், தோசை, பாதாம் பருப்புடன் கூடிய பால் ஆகியவையும் படைக்கப்படுகிறதாம். திருமலை திருப்பதி தேவஸ்தான பிரதான அர்ச்சகர் ரமண தீட்சிதர் எழுதிய the secret food of God என்ற ஆங்கில புத்தகத்தில்தான் இந்த அரிய தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. ஏழுமலையானுக்கு என்னென்ன நேவேத்தியங்கள் எப்பொழுது படைக்க வேண்டும், அதை யார் தயாரிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட விவரங்கள் ஆகம சாஸ்திரங்களில் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அதன்படியே திருமலையில் பிரசாதங்கள் தயாரிக்கப்பட்டு ஏழுமலையானுக்கு நேவேத்தியமாக படைக்கப்படுகின்றது. அடுப்பில் கட்டைகளை எரித்தே சுவாமிக்கு நேவேத்தியம் தயாரிக்கப்படுகின்றது. அந்த கட்டைகள் பால் வடியும் மரத்தில் இருந்து எடுத்து வந்திருக்க கூடாது. நேவேத்தியம் சமைப்பவர்கள் அதன் வாசனையை நுகரக்கூடாது. மூக்கு, வாய் போன்ற அங்கங்களை துணியால் கட்டிக்கொள்ள வேண்டும். நேவேத்தியம் படைப்பது எப்படி? ஆகம விதிப்படியே சுவாமிக்கு நேவேத்தியம் படைக்கப்படுகின்றது. நேவேத்தியம் படைப்பதற்கு முன் காயத்ரி மந்திரம் உச்சரித்தவாறே கருவறையை சுத்தம் செய்வார்கள். அதன் பின் கருவறைக்குள் நேவேத்தியம் நிரம்பிய பித்தளை அண்டாக்கள் கொண்டு வந்து சாமியின் முன் வைக்கப்படும். அப்போது நேவேத்தியத்தை படைக்கும் அர்ச்சகர் மட்டுமே கருவறைக்குள் இருப்பார். பின்னர் கருவறை கதவுகள் மூடப்பட்டு விஷ்ணு காயத்ரி மந்திரம் உச்சரித்தவாறு நேவேத்தியத்தின் மீது நெய், துளசி இலைகள் போடப்படும். மந்திரங்களை உச்சரித்தவாறே அர்ச்சகர் தனது வலது கை விரலால் நேவேத்தியத்தை தொட்டு பெருமாளின் வலது கை வாய் அருகே சமர்ப்பணம் செய்வார். உலகிற்கே படியளக்கும் பெருமாளுக்கு இது போன்று நேவேத்தியம் சமர்ப்பிக்கப்படும். பின்னர் மூலிகை இலையால் தண்ணீர் தெளித்து அவருக்கு சமர்ப்பணம் செய்யப்படும். நேவேத்தியம் சமர்ப்பணம் செய்யும் போதெல்லாம் கோவில் மணி அடிக்கப்படும். ஒரு நாளைக்கு மூணு வேளை நேவேத்தியம் சமர்ப்பிக்கப்படும். இதனை பால போகம், ராஜபோகம், சயன போகம் என்று அழைக்கின்றார்கள். ஒன்பது புள்ளி ஐந்து அடி உயரம் உள்ள மூலவருக்கு அதற்கேற்றாற்போல்தான் நேவேத்தியங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. எந்தெந்த வேளையில் எவ்வளவு எடையில் நேவேத்தியம் படைக்க வேண்டுமோ அந்த அளவில் மட்டுமே சமர்ப்பிக்கப்படுகின்றது. பின்னர் இவை பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்படும். விசேஷ தினங்களில் பலவிதமான விசேஷ நைவேத்தியங்களும் சுவாமிக்கு படைக்கப்படுகின்றன. சுவாமியின் மெனு: அதிகாலை சுவாமியை சுப்பிரபாதத்துடன் துயில் எழுப்பிய பின்னர் அவருக்கு வெண்ணெய், நுரை ததும்ப பசும்பால் சமர்ப்பிக்கப்படுகின்றது. தோமாலை சகஸ்ரநாம அர்ச்சனை சேவைகளுக்கு பிறகு சுவாமிக்கு எள், சுக்கு, வெல்லம் கலந்த பானங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றது. இவைகளை தொடர்ந்து காலை ஆறு மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் பாலபோகம் நைவேத்தியம் படைக்கப்படுகின்றது. இதில் புளியோதரை, தயிர் சாதம், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், ரவா கேசரி இடம்பெறுகின்றது. இதற்கு பிறகு சர்வ தரிசனம் தொடங்கும். நண்பகல் பதினோரு மணியில் இருந்து பதினொன்று முப்பது மணிக்குள் ராஜபோக நைவேத்தியம். இதில் வெண் சாதம், சர்க்கரை அன்னம், புளியோதரை, கூடை அன்னம் போன்றவை சமர்ப்பிக்கப்படுகின்றது. மாலை ஏழு மணி அளவில் சயன போக நைவேத்தியம். இதில் மிளகு அன்னம், தோசை, லட்டு, வடை மற்றும் பல காய்கறிகளால் சமைக்கப்பட்ட அன்னம் சமர்ப்பிக்கப்படுகிறது. இத்துடன் சுவாமியின் மெனு முடியவில்லை. இரவு திருவீஷம் என்னும் பெயரில் சுவாமிக்கு வெல்லத்தால் தயாரிக்கப்பட்ட அன்னம் படைக்கப்படும். பின்னர் சுவாமி பள்ளி அறைக்கு செல்லும் முன் ஏகாந்த சேவையின் போது நெய்யினால் மிதமான வறுக்கப்பட்ட பாதாம், முந்திரி மற்றும் பழங்கள், பால் போன்றவை சமர்ப்பிக்கப்படுகின்றது. பிரசாதம் என்றால் பசியை போக்கும் உணவு அல்ல. இவை தூய்மையான ஆகம விதிப்படி தயாரித்து சுவாமிக்கு பயபக்தியுடன் படைக்கப்படுகின்றது. ஓம் நமோ நாராயணா, கோவிந்தா கோவிந்தா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.